பாப்பா, உன் பேர் என்னம்மா?
கவிதா.
கவிதா. கவிதா எங்கேருந்து வர?
ஆற்காடு.
ஆற்காடு. இப்போ எந்த இடத்துல இருக்கும்?
ஆற்காடு இன்னொரு
ஆற்காடு அப்படியே வரப்போ அந்த பாலாத்து ஓரமாக இருக்குது, அதுதான் ஆற்காடு அப்படின்னா. இப்போ நம்ம எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம்?
Sitheeswarar college.
Sitheeswarar polytechnic கல்லூரியில் தான் இப்போ வந்துட்டு இருக்கோங்க. என்னம்மா பண்ணுற நீ?
Diploma civil engineering.
Civil இன்ஜினியரிங்கா? இந்த பில்டிங்லாம் கட்டுறது தானே?
ஆ.
ஆ, அப்படி தானே. இந்த பில்டிங்லாம் கட்டுறது சம்மந்தமாக தான் பாப்பா படிக்க வந்துடும். இது எப்படிம்மா உனக்கு படிக்கணுன்ற ஆர்வம் எப்படிம்மா வந்தது?
இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன்னா ரொம்ப பிடிக்கும். அப்போத்துலேருந்து அது பிளான் போடுறது
அதனால் வீடு கட்டுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்கு பிளானை நீ தான் போடுவியா, இல்லை வேறு யாராவது வெளியே இருந்து நீ தான் போடுவியா?
நான் தான் போடுவேன்.
ஏன்னா சில பேர் ஹோட்டல் வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் அவங்க சாப்பிட மாட்டாங்க அந்த ஹோட்டலில். இவங்க என்ன போடுவாங்க, வெளியே போய் இன்னொரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வராங்க. அது மாதிரி இன்ஜினியரிங் இது சிவில் சம்மந்தமாக படிச்சுட்டு வேறு ஏதாவது இன்ஜினியர்கிட்ட போயிட்டு மேப் போட்டு எடுத்து வந்துருவாங்களோ அப்படின்னு நினச்சி விட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, இந்த ஒரு கார்டு எடுமா.
ஓகே. டிவி.
டிவி பற்றி உனக்கு தெரிஞ்சு சொல்லுமா.
டிவியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
நிறைய ப்ரோக்ராம் இருக்குது.
நல்லாயிருக்கும், டைம் பாஸ் பார்க்கலாம்.
டைம் பாஸே இன்றைக்கி அதில் தானே நிறைய போயிட்டே இருக்குது.
அப்புறம் இந்த நியூஸ் டெலிகாஸ்ட்,
இந்த நியூஸ் டெலிகாஸ்ட் இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கிறதே இதே டிவியில் தான் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் நிறைய நல்ல விஷயமும் பார்க்கலாம்.
நல்ல விஷயமும் பார்க்கலாம். அதுதான் அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சிருக்காங்க பாரு, அப்படின்றது ஒன்று. என்னென்ன டிவி அப்படின்றது இன்றைக்கி தொலைக்காட்சி அப்படின்னு எடுத்தோம்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நம்மளுக்கு பிடிச்ச நம்மளுடைய தமிழில் பார்க்கணும் அப்படின்னா ஒளியும் ஒளியும் அப்படின்றது ஒன்று தான் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்காக அந்த பாடல்களை போடுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். சில டப்பிங் பண்ண நாடகங்கள்லாம் வந்து போடுவாங்க அப்படின்றத வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் உட்காந்து பார்த்ததெல்லாம் உண்டு. இன்றைக்கி வச்சோம்னாக்கா சேனலில் தமிழ்னா என்ன லாங்குவேஜில் வேணும்னாலும் சேனல் எக்கச்சக்கமாக கூச்சி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செய்தி, இன்றைக்கி வந்து ஒரு எந்த இடத்துல ஒரு விபத்து நடந்தாலும் போனாலும் வந்தாலும் எது ஒன்று உடனே சொல்லணும்னாலும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் எதுனா டிவி மூலிமா உடனே நம்மளுக்கு வந்து எல்லா இருக்கக்கூடிய ஜனங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்றதான் உண்மை. கரெக்ட் தானே?
கரெக்ட்.
அப்படிதான். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்ட அப்படின்னா வாலாஜா சாய்பாபா சொல்லுவாங்க, அழகிய ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்துருது. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, சாப்பிட்றப்போ அழுமா ஒரு விலங்கு, அது என்ன விலங்கு? சாப்பிட்றப்போ அதுக்காக என் வீட்டில் கூட காரமாக குழம்பு வச்சா சாப்பிட்றப்போ நான் கூட அழுவேன் அப்படி சொல்லக்கூடாது. விலங்கு வந்து பொதுவாகவே சாப்பிட்றப்போ அது வந்து பார்த்தா எப்பவுமே கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வடியுமா, அது என்ன விலங்காக இருக்கும்?
சத்தியமாக தெரியல.
சத்தியமாக தெரியாதுங்க. நீ எந்த கோயிலில் கூட்டம் போய் கற்பூரம் ஏற்றி வச்சு சொன்னா கூட நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னா யார் அதுக்கு சரியாக சொல்கிறான்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட பேசுன்றதுனால வந்து கவிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கூப்பன் ஒன்று தரோம். இந்த கூப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டில் வந்து மொபைல் வாங்குறப்போ அதில் நீங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். பாப்பா, உன் பேர் என்னம்மா?
திவ்யா.
திவ்யா. எங்கேருந்துமா வர?
வேப்பூர்.
வேப்பூர். எங்கம்மா இது வேப்பூர்?
ஆற்காடு பக்கம்.
ஆற்காடு பக்கத்தில் அப்படியே விசாரத்துக்கு போகிற கிட்ட தூரத்தில் இருக்குது. அப்படியே கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்துருமா. இந்த வேப்பூர் அப்படின்றது ஒரு வரலாற்றில் ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதை பற்றி தெரியுமா உனக்கு ஏதாவது?
எனக்கு தெரியாதுங்க. எங்கள் வீடு மட்டும்தான் எனக்கு வரலாற்றில் ரொம்ப முக்கியமான இடம். மற்றபடி வேறு எந்த விஷயத்தை பற்றி கேட்டாலும் என்னால் சொல்ல முடியாது. வேப்பூர் அப்படின்றது வந்து அந்த இடத்துல போகிறப்ப வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர் செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த போருடைய வெற்றி சின்னமாக வந்து அந்த வேப்பூர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புராணத்தில் வந்து நம்ம எடுத்தோம்னாவே நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போர் நடந்த இடம் வேப்பூர் அப்படின்றதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இந்த ஒரு கார்டு ஒன்று எடுமா. என்னம்மா வந்திருக்கு?
சீப்.
சீப். இந்த சீப்பை பற்றி உனக்கு தெரிஞ்சது சொல்லுமா பாப்போம்.
தலை வாரலாம்.
தலை வாரலாங்க, அதை வச்சு இதுனா ரோடாக போட முடியும். தலை வாரலாம். அடுத்தது
வெளியில் எங்கேயாச்சும் போனால் எடுத்துன்னு போகலாம்.
வெளியே எங்கன்னா போனால் எடுத்துன்னு போகலாம்.
அப்புறம்
அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். இது பற்றி வேறு எதுவுமே தெரியாது. இன்றைக்கி வந்து பார்த்தா ஒரு மனிதனை ரொம்ப அழகாக காட்டுறது அப்படின்னா இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தா சீப்பு அப்படின்றதான் ஒன்று. இவங்க வந்து பார்த்தா அவங்களோட சிகையை வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் அப்படி முன்னாடி வந்துருமா, அவ அப்படியே கேமராவில் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. இப்போது இன்றைக்கி வந்து சீப்பு அப்படின்றது வந்து பார்த்தா நம்மளுக்கு இன்றைக்கி எல்லாருமே அழகாக காட்டக்கூடிய இதுதான் விஷயம். நம்மளுடைய அழகு வந்து பராமரிக்கிறது இல்லாமல் நம்மளோட தலையில் இருக்கக்கூடிய ஈறு பேனெல்லாம் எடுக்கிறதுலாம் கூட இந்த சீப்பு தான் வந்து பயன்படுது. இது வந்து பார்த்தா நம்மளுக்கு என்னடா இது ஈறு பேனு எடுக்கிறதுக்காக சீப்புனா இன்றைக்கி வந்து நிறைய வீட்டில் வந்து பார்த்தா அந்த மாதிரி விஷயங்களே நம்ம இல்லாமல் போயிடுறோம் அப்படின்றது தான் உண்மை அப்படின்றதான். இந்த சீப்பு வந்து பார்த்தா நிறைய விஷயம் முதல்ல வந்து வச்சிருந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மூங்கில்ல தான் வந்து செய்து வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நிறைய மரக்கட்டைகளில் வந்து செய்து வச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இப்போ வந்து காலகட்டத்தில் எல்லாமே மொத்தமாக பிளாஸ்டிக்ல மாறி போச்சே தவிர மரங்களே அப்படின்றது இல்லாமல் போச்சு அப்படின்னு தான் உண்மை. அப்படிதானம்மா? அந்த மரக்கட்டையில் இருக்கிற சீப்புலாம் பார்த்துருக்கிறியா? பார்த்துருக்கேன். இன்னும் இருக்கு, இவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. இன்னும் அடுத்த ஜென்ரேஷன் வர வர பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா தெரியல. இப்போ கூட ஒரு கேள்வி கேட்க போறோம். அந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டேன் அப்படின்னாக்கா வாலாஜா சார்பாக ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசா காத்துருக்கு. என்ன கேள்வின்னா, ஒரு விலங்கு சாப்பிட்றப்ப மட்டும் அழுமா, கண்ணில் இருந்து நீர் வடியுமா, அது என்ன விலங்கு? அதுதான் கேள்வி.
கங்கா.
கங்காரு. கங்காரு அப்படித்தான் அழுதுகிட்டே இருக்குமோ? அதனால தான் அதுக்கு கங்காருன்னு பேர் வச்சிருக்காங்களோ. கங்கா ஆறு அப்படியே மேலேருந்து அருவி மாதிரி ஊற்றுமோ? இது சரியான விடை இல்லை. யார் இதுக்கு சரியாக சொல்லி வாங்குறாங்க? இவ்வளோ நேரம் பேசுறதுனால நம்ம பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒன்று கூப்பன் ஒன்று தரோம். இந்த கூப்பனில் இருக்கிற டிஸ்கவுண்ட்டில் மொபைலை வாங்கி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறோம். பாப்பா உன் பேர் நம்ம?
குமாரி சார்.
குமாரி. குமாரின்றது கடைசி வரலும் குமாரியே தானா? குமாரிக்கு அர்த்தம் என்னம்மா
தெரியல.
தெரியலையா? ஐயோ, குமாரி அப்படின்னாக்கா ஒரு பெண்ணை தான் வந்து குமாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது வந்து பார்த்தா ஒரு பருவத்தை மட்டும்தான் குமாரி குமரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டாக?
அது குமரி சார், நான் குமாரி சார்.
குமரின்றது இது அது வந்து குமரி, இது குமாரி. அதனால் அதையும் இதையும் ஒன்றா சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஒரு கால் இழுத்து மாற்றிவிட்டு என்ன பண்ணுறது அந்தந்த பருவம் அவங்க வந்து பார்த்தா கடைசி வரலும் இவங்க குமரியாகவே இருப்பாங்க அப்படின்றதுக்கு அடையாளமாக தான் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. அப்படி தானே? இந்த ராஜகுமாரி அது மாதிரிலாம் கூடலாம் எதுவும் சேர்க்கலையா?
இல்லை சார்.
அதெல்லாம் இல்லை, வெறும் குமாரி தான் வச்சு. என்னம்மா பண்ணுற நீ?
Computer department படிக்கிறேன். Diploma computer engineer.
கம்ப்யூட்டரா? Civil படிக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க பொழுது திடீர்னு கம்ப்யூட்டர் பக்கம் மாற்றி அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பக்கமாக போயிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ கம்ப்யூட்டரில் உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னது மேம்?
கம்ப்யூட்டரில் சாங்ஸ் கேட்கலாம், அதெல்லாம் பிடிக்கும் சார்.
பாட்டு கேட்கறதுக்கு ஒரு ஐபேடு போதாதா?
வீடியோ பார்க்கலாம்.
அதுக்கு நேரத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் வேணும்.
நெட்டில் டவுன்லோட் பண்ணலாம் சார்.
நிறைய அப்படி.
வேண்டாப்பியோ.
அதனால் வந்து இருக்கிறதுல வந்து பார்த்தா நெட்டில் போனால் நிறைய டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது. இன்றைக்கி எல்லாருமே சிந்திக்கிறது எல்லாம் அப்படின்னாக்கா பொழுதுபோக்குக்காக தான் எல்லாமே யோசிக்கிறோமே தவிர ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்றது நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படின்றத நம்ம நீங்கள் மறந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து பார்த்தா எவ்வளோ விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தா எடுத்தோம்னா கேண்டி கிராஷ் அப்படின்றது வந்து பார்த்தா இன்றைக்கி எல்லாருமே அந்த விளையாட்டை தான் விளையாடிட்டு இருக்காங்க. இது வந்து நம்மளுடைய நேரத்தை எந்த அளவுக்கு அது வீணடிக்குது அப்படின்றது தெரியாமல் செஞ்சுட்டு அந்த நேரத்தில் நீங்கள் அதே நெட்டு அதே வந்து மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவோ புத்தகங்கள் இருக்குது, அந்த புத்தகங்கள் படிக்கலாம். எவ்வளோ பேசின விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எதிர்காலத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறது அப்படின்றது ரொம்ப சுலபமாக இருக்கும். கதைகள் கேட்கறது மூலமாக, கதைகள் படிக்கிறது மூலமாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய நம்மளுக்கு துயர சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தா எப்படி அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்றது வந்து கதைகள் மூலமாக நம்மளுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட்டுவிட்டு எந்த நேரமும் விளையாட்டு விளையாட்டுன்னு போயிட்டே இருந்தோம்னாக்கா விளையாட்டுன்றது வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தா இன்றைக்கி நிறைய தற்கொலைகள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதும் வந்து பார்த்தா விளையாட்டும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு பிரச்சனைன்னு அவங்களுக்கு வந்த உடனே அவங்களுக்கு அந்த விளையாட்டு மைண்ட்லேயே எல்லாமே இருந்ததுனால அதை எப்படி எதிர்நோக்குறது அப்படின்னு தெரியாமல் போயிடுது அப்படின்றதான் உண்மை. உண்மைதானம்மா?
ஆமாம் சார்.
ஏதோ சொல்கிறீங்கன்னா நான் ஏதோ கொஞ்சம் கேட்டுக்கிறேன்னா இனிமேல் நான் வீட்டில் போய் பொறுமையாக யோசனை பண்ணி பார்த்தா தானே எனக்கு தெரியும். இதுலேருந்து ஒரு கார்டு எடுமா, என்னம்மா வந்திருக்கு?
சார்.
கொஞ்சம் கேமரா முன்னாடி நின்று ஒன்று கொஞ்சம் பதட்டம். முதல்ல பறவை, அப்புறம் குருவி, அப்புறம் இப்போ புறாக்கு வளர்ந்துருச்சு அது. இந்த புறாவை பற்றி உனக்கு தெரிஞ்ச சொல்லுமா?
அழகாக இருக்கும் சார்.
புறா அழகாத்தானே இருக்கும், அப்புறம் வெள்ளையாக தான் இருக்குமா?
ஒயிட்டாக இருக்கும் சார்.
இல்லையே, நான் கலர் கலராக பார்த்துருக்கேனே, கருப்பு ப்ரௌனுங்களா.
ஒயிட்டு ரொம்ப அழகாக இருக்கும் சார்.
வெள்ளை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அதை பற்றி சொல்கிறோம். அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதானே? இந்த புறாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயம் இருக்குது. புறா வந்து பார்த்தீங்கன்னா பறக்கிறது அப்படின்றது 1000 கிலோமீட்டர் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் அமராமல் தொடர்ந்து பறக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா புறா அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து புறாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து தூது போகிறதுக்கு ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தப்பட்டது வந்து புறா தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா இடத்த வந்து கண்டுபிடிச்சி போகக்கூடியது வந்து புறா மட்டும்தான். இந்த புறா வந்து தமிழக மாநில பறவை அப்படின்றதும் சொல்லலாம். ஓகேவா? இவ்வளோ விஷயம் இருக்குது, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இதிலே சொல்லிவிட்டோம்னா அடுத்த எபிசோடில் என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மட்டும் ஒரு கேள்வி கேட்க போகிறோமா. இந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டே அப்படின்னாக்கா வாழ சாயம்பரம் சொன்னால் ஹெட்ஃபோன் வந்து உனக்கு பரிசாக காத்துருது. என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு விலங்கு மட்டும் சாப்பிடும் பொழுது அழுமா, கண்ணில் நீர் வருமா, அது எந்த விலங்காக இருக்கும்?
முதலை சார்.
பாருங்க எப்படி அடிச்சு தூள் கலப்பி விட்டாங்க. கேட்ட உடனே ஒரு அந்த விலங்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா அது முதலை தான் வந்து அதுக்கு சரியான விடை. என்னம்மா உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன்?
எந்த விலங்கு சாப்பிட சொல்ல அழுதுட்டே
அதாவது எந்த விலங்கு வந்து உணவை வந்து பார்த்தோன்னா அது சாப்பிட்றப்போ வந்து அழும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா அதுக்கு சரியான விடை
அழுது? Thanks sir.
தேங்க்ஸா? சரியான விடை thanks.
முதலை சார்.
முதல்ல சரியான விடைன்னு தேங்க்ஸ்னா தேங்க்ஸ்னு ஒரு விலங்கு நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லையே.
முதலை. முதலை சார்.
முதலை அதுதான் சரி.